புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். கருப்பன் வரான் எங்கள் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி, அந்தோ வாரான் இந்தோ வாரான் கருப்பசாமி, அவன் பதினெட்டாம் படிக்காவ கருப்பசாமி. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் சார். தொடர்ந்து பேசலாம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
நேர்கள் வந்து இணைப்புல இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
யா ஷோர் மேம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, என் பேர் விஜயராஜ்.
ம்
நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து பேசுகிறோம்.
சரி, ஸ்ரீலங்கால இருந்து பேசுறீங்க. யாருக்கா கேக்குறீங்க?
ஆ நம்மளோட தங்கச்சிக்காக கேட்குறேன்.
சரி, அவங்களுடைய பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
வேலி வேல்வி.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம்.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
லக்னம் சார்?
துலாம் கொஞ்சம்.
லக்னம் தெரியலையா? சரி, வயது தெரியுமா? வயது சொல்லுங்க.
ஆ ஆ வயசு வந்து forty two.
Forty two. Okay, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
ஆ
ஐயா காலை வணக்கம். ஐயா
காலை வணக்கம் சார். ஐயா, எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அவங்களோட ஃப்யூச்சர் லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
ஐயா வணக்கம். ஆ கேட்கலாம் ஐயா.
ஆ ஃப்யூச்சர் லைஃப்பை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் ஐயா.
அதாவது ஐயா, இவங்களை விடாம லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை வந்து விடாம வழிபாடுகள் செய்ய சொல்லுங்க, சரிங்களா? இப்ப நீங்க இதுல எங்க இருக்கீங்க? நம்ம ஸ்ரீலங்கால எங்க இருக்கீங்க?
ஏ கிளம்பு.
ஓகே, நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு வேல் வாங்கிக்கோங்க. வேல் வாங்கி அவங்களுடைய நடுவிரல் அளவுக்கு, நடுவிரல் அளவுக்குன்னா அவங்க நடுவிரல்ல இருக்கக்கூடிய அளவுக்கு வேல் ஒன்று வாங்கிட்டு நீங்க கண்டி கதிர்காமத்துறை முருகனை மனதார நினைச்சிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லி அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த ஸ்கின் சம்பந்தமான ப்ராப்ளம் போறதுக்கு வந்து இவங்க விடாம பண்ண வேண்டியது மகாதேவரை சிவமாக கும்பிடணும். சிவமாக கும்பிடணும்னா யாரு? அருணாச்சலேஸ்வரரும் நம்ம தாயாரையும் மனசார நினைச்சிட்டு நீங்க வந்து விடாம நீங்க பண்ணிட்டே வரணும். அதுக்கு சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லிட்டு அருணாச்சலேஸ்வரர் மனதார நினைக்கும் போது அவங்க ஆக்சுவலாக அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் தான் அருணாச்சலேஸ்வரருங்கிறது பல பேருக்கு தெரியாது. பட் அதுதான் உண்மை. சிவசக்தி ஸ்வரூபமா இருக்கிறவங்க தான் அவங்க. அதனாலதான் திருவண்ணாமலை தீபத்திலேயே பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபமாக தருவாங்க. அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கய்யா. நம்ம ஜனவரி மாதம் வாக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு வரோம், நம்ம ஸ்ரீலங்கா வரோம். வர்றதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்பையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிகழ்ச்சியும் ஃபாலோ பண்ணுங்க. பண்ணும்போது வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா கொழம்புல வந்து சந்திப்போம் ஐயா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என் பேர் கோபாலகிருஷ்ணன்.
ம்,
மிதுன ராசி மேடம், புனர்பூச நட்சத்திரம்.
சரி, லக்னம்?
லக்னம் சரியா தெரியல மேடம்.
உங்க வயது?
மேடம்
வயது என்ன?
வயது twenty five madam.
Twenty five. உங்க கேள்வியை கேட்கலாம்.
மேடம் நான் ஹலோ சார், வணக்கம் சார்.
ம்,
ஆ வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம் தம்பி.
ஆ நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க தம்பி.
சார் என்னோட வயது இருபத்தஞ்சு ஆகுது.
சரிம்மா.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
ம் சொல்லுங்க.
லக்னம் சரியா தெரியல சார்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஆ அரசாங்க உத்தியோகம், போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்
அது ஒரு நாலஞ்சு டைம் ட்ரை பண்ணி நம்ம மிஸ் ஆகிட்டே இருக்கு சார்.
சரி, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
நம்ம இந்த நம்ம சொந்த ஊர் தஞ்சாவூர் சார்.
ம் வாய்ப்புகள் ஏற்படும் போது என் அன்பு சகோதரரே, உறுதியாக உங்களுக்கு போலீஸ் துறையில் ஒரு மிகப்பெரிய பதவிக்கு வருவீங்க. இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. என்னைக்கா வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன் கோபாலகிருஷ்ணன், நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் நிகழ்ச்சிக்கு பேசினேன் சாரை சந்திக்கணும்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக நேராக வந்து சந்திங்க. உங்களுக்கு சில வழிபாடெல்லாம் சொல்லித்தரேன். நீங்கள் நேராக வரும்போது சில விஷயங்களும் சொல்லித்தரேன். உறுதியாக அடுத்த தடவை வரும்போது நம்ம மக்களை காப்பாற்றக்கூடிய அருமையான பணியில் உங்களுக்கும் கிடைக்கும்யா. சூப்பராக இருப்பீங்க, அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்திட்டையில் இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரர் சந்நிதியில் இருக்கக்கூடிய கோயிலை விட்டுறக்கூடாது. அங்கே தான் சூரியகாந்த கல்லும் சந்திரகாந்த கல்லும் ஒரு சேர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய கல். அதை தான் ராஜராஜ சோழன் ஐயா அற்புதமாக கட்டின கோயில். அங்கே போய் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வழிபட்டுட்டு அங்கே வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறதும், உள்ளுக்குள்ள செக்காட்டின நல்லெண்ணெய் கொடுத்துட்டு வர்றதும், அதுக்கப்புறம் அந்த தாயாருக்கு வந்து அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறதும், ராஜகுருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பசு நெய்யால் நீங்கள் வந்து விளக்கேற்றிட்டு வர்றதும், இது வந்து வழிபாடு ரீதியாக இருக்கும். என்னைக்கா வாய்ப்பு இருந்துச்சுன்னா நேரடியாக வந்து பாருங்கள். உங்களை பார்க்க ஆவலோட காத்திருக்கேன். ஏன்னா உங்களை நீங்கள் ரொம்ப நல்ல பையன். கண்டிப்பாக நேராக வந்து பாருங்கள் தம்பி. என்னால் முடிஞ்ச கைடன்ஸ் கொடுக்குறேன். நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க,
பிரியா.
எந்த ஊர்ல இருந்துமா?
நீங்க ராஜபாளையம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கா?
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம், சரி சரி. பிரியாக்கு என்ன வயதாகுது?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு. உங்க கேள்வியை கேட்கலாமா?
காலை வணக்கம் பிரியா சகோதரி, உங்கள் கேள்வி கேட்கலாமா?
அந்த திருமண தடை இருந்துகிட்டே போகிறாரு.
ம் சரிம்மா. உங்களுக்கு இப்போ வந்து இருக்கக்கூடிய காலங்களில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த வருடத்துக்கு முடிச்சு அடுத்த ஆண்டு உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே நடக்குமா. நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது பிரதோஷ காலங்களில் பசும்பால் வாங்கி ஈசனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் கொடுத்துட்டு வாங்கம்மா. உங்கள் ஜாதகத்தில் சில தோஷங்கள் உண்டு. அதுக்கு வந்து ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதே போல் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்கள் வந்து சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு பேசினேன்னு சொல்லி சொல்லுங்கம்மா. சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு அனுப்பி வைப்போம் ஆன்மீக ரீதியாக. அதை விடாமல் எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லி தருவோம். அதோட சேர்த்து ஒரு பஞ்சாங்க கேலண்டரும் அன்பாக அனுப்புவோமா. அதை நீங்கள் வச்சுக்கோங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டுமா. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு கோவப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப அன்பான சகோதரி. நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் கோபம் போயிடும், அதுக்கப்புறம் சிரிப்பீங்க. இது என்ன ஆகும்னா நல்லவங்க புரிஞ்சுப்பாங்க. நிறைய நல்லவங்க இருக்கிறது இல்லை இல்லைங்களா? அதனால அந்த கோவத்தை மட்டுமே பண்ணி உங்களை கார்னர் பண்ண பார்ப்பாங்க. அந்த வழிபாடுகளுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணிக்க பண்ணிக்கவே நிறைய மாற்றம் வருமா. நன்றி.
நம்ம ஆண்டோட இறுதியில இருக்கும். எல்லாருமே எதிர்பார்க்கறது வந்து கேலண்டர், நியூ இயர் கேலண்டர். இப்போ நீங்க வந்து இந்த பஞ்சாங்க கேலண்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் சார்?
இந்த இது பஞ்சாங்க கேலண்டர் நீங்கள் என்கிட்ட அன்பான நேயர்கள் ஒரு என்ன சொல்கிறது, புதுயுகம் டிவியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள். அதே மாதிரி ஸ்பெஷலாக சொல்லணும்னா என்கிட்ட எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கில் நம்மள்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்த அன்பர்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதோட பலன் என்னன்னு தெரியும். பஞ்சாங்கத்தில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குமோ அது அத்தனையுமே அந்த கேலண்டரில் இருக்கும். அது இல்லாமல் அந்தந்த நாளில் என்னென்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லியும் இருக்கும். இதில் ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். இதில் ஒருவேளை முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் யாராவது எங்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்தியாக்குள்ளே எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு பஞ்சாங்க கேலண்டர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இலவசமாகவே நம்ம போஸ்டல் சார்ஜஸ் இல்லாமலே உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். ஏன்னா அது ஒரு லாயல்ட்டி அடிப்படையில் ஒரு நன்றி உணர்வோட நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்த்த காரணத்தினால அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒருவேளை நீங்கள் என்கிட்ட பூஜைகள் பண்ணியிருந்தாலோ இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் உரிமையோடு நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு கேட்கலாம். உங்கள் வீட்டுக்கு நம்ம இலவசமாகவே அனுப்பிச்சி தந்துடுவோம். ஒருவேளை நேராக என்னை பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா அந்த பஞ்சாங்க கேலண்டரை எடுத்து மாட்டுங்க. உறுதியாக சொல்கிறேன், இந்த வருஷம் நீங்கள் மாட்டுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அந்த கேலண்டரை மாட்டுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே அதோட மாற்றத்தை வந்து அதில் அவ்வளோ விஷயம் நான் கொடுத்துருக்கேங்க. அது நான் ஸ்பெஷலாக உருவாக்கக்கூடிய விஷயங்கள். அதை பாருங்கள், அந்த வருஷம் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட பெருமையை வந்து நீங்கள் பத்து பேர்கிட்ட சொல்லுவீங்க. நான் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சும் போது சில ஆயிரத்தில் அந்த கேலண்டர் நான் பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பல ஆயிரம் கேலண்டர் கொடுத்தாலும் கட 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 கடன்னு போயிடும். காரணம் என்னென்னா அதில் அவ்வளோ கண்டென்ட்ஸ் இருக்குங்க நம்ம ஹிந்து தர்மம் பற்றி. வாய்ப்பு ஏற்படுறவங்க தாராளமாக அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் கையில் இருக்கிறதே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேலண்டர் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்க அன்பர்களே. நன்றி.
ஸோ என்னதான் வந்து நம்ம மனசுக்குள்ள நான் கல்யாணம் வந்து என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாலும் திருமண தடை அப்படின்னு வரும்போது இயற்கையா நடக்கும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியாது. வெளிப்புறமா நம்ம சொல்லிக்கலாம். ஜோதிட ரீதியா இந்த தடைகள் வந்து திருமணத்துல ஏன் ஏற்படுது சார்?
ஃபஸ்ட்டு தடையாகிறது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்.
அப்போது நம்ம சுவாமி கும்பிடுறோம், விடாம கும்பிடுறோம். சுவாமி பெருசா? சத்தியமே பெருசு. சுவாமி இருக்காரா? இருக்கார். அதுல அதுக்கு மீறி கிரகங்களுக்கு மீறி சுவாமியா? ஆமா சுவாமி தான். அதுலலாம் எந்த ஒரு மாறுபட்ட கருத்து இல்லை. பட் அதை உணர்ந்துக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், தடையா இல்ல அந்த தடை நன்மைக்காங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சில ஜாதகங்கள்ல சில கடுமையான தோஷங்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணும், அந்த தெய்வம் நம்மளை தடுத்து நிறுத்தும். சரிங்களா? குறி காட்டும், இந்த இடத்துக்கு போவாதீங்க, இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணாதீங்க, வேண்டான்னு சொல்லும் போது இவங்க முரண்டு பிடிச்சிட்டு சொந்தக்காரங்க அது சொல்லுவாங்க, இவங்க அது சொல்லுவாங்க, ஊர் அது சொல்லும், உலகம் அது சொல்லும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது மாட்டிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல தடை வந்தாலும் சில நேரத்துல அதை சந்தோஷமா ஏத்துக்கிறதும் நன்மை. பட் இருந்தாலும் ஒருவேளை ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கு, பட் தடையா இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா, இதை நான் எளிமையா சொல்றேன், இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. பெண்களா இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நீங்க எந்த ராசியா இருங்க, எந்த நட்சத்திரமா இருங்க, எந்த லக்னமா இருங்க, நீங்க பெண்கள், பெண்களுக்கு க கல்யாண தடை இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு? திருச்செந்தூர் முருகன். சரிங்களா? அப்போ அந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து நீங்க பண்ணிட்டே வர வரவே நிறைய மாற்றம் வரும். அதை நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல செவ்வாய் பிளேஸ் ஆயிருக்கோ அந்த கணக்குக்கு பண்ணி உங்க சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை கேட்டுன்னு அந்த வழிபாடை அன்னைக்கு தேதிக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கோங்க. ஆண்கள் யாரா இருந்தாலும் சரி, நீங்க எந்த நட்சத்திரம், எந்த ராசி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க வழிபட வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா அரங்கநாதர். சரிங்களா? ரெங்கநாத சுவாமி, திருச்சியில இருக்கக்கூடிய ரெங்கநாத சுவாமியவும் அதே மாதிரி கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் விடாம வழிபட்டுக்கோங்க. அது உங்க ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரனோட பிளேஸ்மெண்ட்ஸை பார்த்துட்டு நீங்க எந்த நாள்ல வழிபடணுங்கிறத உங்களுடைய அஸ்ட்ராலஜர்ட்டையோ நீங்க கேட்டுக்கோங்க. இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுதே நிறைய மாற்றங்கள் வரும். குறிப்பா நீங்க ஆண்களா இருக்கிறவங்க வந்து அங்க போகும்போது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கருடப்பத்து படிங்க. இந்த கருடப்பத்து போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் பண்ண பண்ணவே நிறைய மாற்றம் வரும். அதே மாதிரி அன்பான என் சகோதரிகளுக்கு சொல்றது என்னன்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இந்த மந்திரத்தை திருச்செந்தூர் முருகனை நினைச்சு ஜபம் பண்ணிட்டே வாங்க. இந்த தடைகள் நீங்கும். பட் தடை நல்ல தடையா கெட்ட தடையா, அது எந்த டயத்துல கல்யாணம் பண்ணணும், சில தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு சொல்றேன், அவசரப்பட்டு இந்த ஊர் உலகம் சொல்லுதுன்னு கல்யாணம் பண்ணிடாதீங்க. பண்ணும் பொழுது அதெல்லாம் அந்த காலங்கள் மாறும்போதே இந்த தோஷம் சில பேருக்கு போயிடும். அந்த காலங்கள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் நன்மை.
Okay sir, super. இப்போ வந்து இந்த தோஷங்கள் பத்தி பேசும்போது இந்த செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுது நம்மளுடைய ஜாதகத்துல?
உறுதியாங்க. இதுல வந்து சில பேர்லாம் இல்லை இல்லைன்னு சொல்றவங்கெல்லாம் அவங்களுக்குன்னு வரும்போது தான் புரியும், வெளியில இருக்கும்போது. ஏன்னா அவங்க சுய ஜாதகத்துல வந்து இது மூலமா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில ஜாதகத்துல நூத்துல பத்து பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச புண்ணியங்கள், அதே மாதிரி மூதாதையர் செய்த புண்ணியங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப் ஃபுல்லாகவே அவங்க அப்படியே ஒரு ஜாலியாகவே ஓட்டிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லாரோட வாழ்க்கையில் நடக்கிறதில்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஒருத்தருக்கு கால சர்ப தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கால சர்ப தோஷம் இருக்குன்னா சாஸ்திரங்கள்ல உண்மையாக என்ன சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, அதெல்லாம் தேவைன்னா காசு செலவு பண்ணிக்கோங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஆனால் கால சர்ப தோஷத்தோட உண்மையான சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? Late marriage. அப்போ என்ன சொல்லப்படுது? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்குன்னு ஒரு வயது இருக்குது, அதுக்கு கடந்து பண்ணுனா நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆண்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஷ்டப்படுவாங்கன்றது விதி. இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ இதுக்காக நான் இடையில போய் நான் பரிகாரம் பரிகாரமாக பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் இந்த இது பண்ணேன், லட்சங்களில் பண்ணேன், இத்தனை பேரை வச்சு பூஜை பண்ணேன், அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அந்த கலத்திரத்துக்கும் அதுக்கும் தொடர்பு கொண்டு வந்துருத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் மன்னிச்சுக்கோங்க, அது வந்து அது அந்த இடத்துல பாதிப்பை கொடுத்து விடுகிறது. அப்போ அதுக்கு நம்ம கொஞ்சம் பேஷன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸோட கொஞ்சம் பொறுமையாக நம்ம பொறுமையாக இருக்கிறது தான் அதுக்குள்ள உண்மையான பரிகாரம். அப்போது இல்லைங்க எனக்கு வந்து அந்த மாதிரி தடைகள் இருக்குது. இப்போ அடுத்தது செவ்வாய் தோஷம். இது வந்து பணிவாக சொல்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்னு சொன்னதுன்னா செவ்வாய் தோஷத்துக்கு விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு இருக்கு. அப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்தாலோ, செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரனோட வீட்டில் செவ்வாய் இருந்தாலோ, இந்த மாதிரி சில விதி விலக்குகள் இருக்கு. சில பார்வைகள் பட்டாலோ, ஸோ மொத்தமாக ஒரு பெண்ணையோ ஆணையோ செவ்வாய் தோஷம்னு சொல்லியோ, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி கால சர்ப தோஷம்னு சொல்ற மாதிரி கால சர்ப யோகங்கள் வரும் சில ஜாதகத்துல. அதுக்கு தான் நான் பணிவா என்ன சொல்றேன், யாரா இருந்தாலும் சரிங்க, நம்மளோட லைஃப்பை நம்ம பார்த்துக்கிறதுக்காக தாங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அதனால நல்ல ஜோதிடரை பாருங்க. இந்த மாதிரி கைடன்ஸ் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கும் போது அந்த தோஷங்கள் இருந்தாலும் சில பூஜைகளோ பரிகாரங்களோ செஞ்சு அது எந்த டயத்துல செய்யணும்னு இருக்கு, அதை பண்ணிட்டு பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் உறுதியாக நடக்குங்க.
சார், இப்போ வந்து இந்த திருமண தடைக்காக பேசிட்டு இருக்கும்போது பரிகாரங்கள் பண்றதன் மூலியமா தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி பெறலாம் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாம் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஜனனகால ஜாதகத்தை பார்க்காம பரிகாரம் பண்ணுறதுன்றது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அப்போ அதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி கன்சல்டேஷன் பண்ணக்கூடிய அஸ்ட்ராலஜர் நீங்கள் தயவு செஞ்சு வச்சுக்கணும். பண்ணிட்டு இந்த மாதிரி முக்கியமான காரியங்கள்லாம் பண்ணும் பொழுது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிளானட் வந்து அது பாதிப்பை கொடுக்குதுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை அவங்கள பேச விடுங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, ஜோதிடம் யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எந்த அஸ்ட்ராலஜர் வாங்கினாலும் சரி, காசு வாங்கி தான் நாங்கள்லாம் பார்க்குறோம், சரியா? அப்போ அவங்களோட இன்டலெக்சுவல் இதை வந்து அவங்க பாஸ்ட் இதெல்லாம் சொல்லும்போது கரெக்டாக பொருந்துதான் கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுமையாக கேளுங்க. கேட்கும்போது நீங்கள் போனவுடனே நான் கல்யாணத்துக்காக வரேன், நான் இதுக்காக வரேன், கல்யாண தடைக்காக வரேன், நீங்களே ஒரு ஹிண்ட் கொடுத்து க்ளூ கொடுக்கறத விட நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க காம்பிட்டன்ஸ் என்ன, அவங்க நாலேஜ் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு பொருந்துதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் எல்லா அஸ்ட்ராலஜரும் செட் ஆகாதுங்க. இப்போ என்ன என்கிட்ட ஃபாலோ பண்ணக்கூடிய பர்சன்ஸ்க்கு என்னதான் செட் ஆகுதுன்னா வேற அஸ்ட்ராலஜர் செட் ஆகாது. இன்னொரு அஸ்ட்ராலஜர் தான் உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கான அமைப்பு இருக்கும். அப்போ அவங்க சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகளை நீங்கள் செஞ்சா செஞ்சாலோ இல்லை பரிகாரங்கள் செஞ்சாலோ நன்மை கொடுக்கும். சரி, ஒரு இதை வச்சுக்கலாம். ராகு சம்பந்தமா ராகு ராகு கேது சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா ஜனனகால ஜாதகத்துல லேட் மேரேஜ் தான் பண்ணணும்னு சொன்னா அப்படிதான் பண்ணணும். பட் இருந்தாலும் ராகு கேது தோஷங்கள்னால பயங்கர பிரச்சனை உங்க குடும்பத்துல போயிட்டு இருக்கு. அது நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரிங்க, இருந்தா அந்த அந்த விஷயத்தோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துல நட்சத்திரம் வரக்கூடிய காலங்கள்ல அதுக்கு மொதல் நாளே போய் நீங்க ஸ்ரீகாளஹஸ்திக்கு போயிருங்க. ஸ்ரீகாளஹஸ்தி போயிட்டு பரிகாரம் பரிகாரம் கூப்பிடுவாங்க, அந்த இடத்துக்குலாம் போகக்கூடாது. நேராக போயிட்டு அதுக்கு மொதல் நாளே போயிட்டு ருத்ர அபிஷேகத்துக்கு பணம் கட்டுங்க. அதாவது உங்கள் நட்சத்திரம் வரக்கூடியதில் காலையில் ஆறு மணிக்கு ஒன்று பண்ணுவாங்க, ஏழு மணிக்கு ஒன்று பண்ணுவாங்க, ஈவினிங் பண்ணுவாங்க. ஈவினிங் போகாதீங்க. காலையில் ஏழு மணிக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா அந்த சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய அமைப்பு தான் நன்மை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு ருத்ர அபிஷேகம் மட்டும் பண்ணுங்க. பண்ணிட்டு வாய்ப்புகள் ஏற்படுத்தினா வில்வத்தால் ஈசனுக்கு அர்ச்சனை பண்ணுறதும், அங்கே இருக்கக்கூடிய குங்குமம், நல்ல குங்குமம் வாங்கிட்டு போங்க. போயிட்டு குங்குமத்தால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது இதோட வீரியம் குறையும். ஒருவேளை கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சதுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளுங்க. பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தையும் பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் உறுதியாக நடக்கும், நடந்துட்டு தான் இருக்குது. பட் பொத்தம்பொதுவான பரிகாரங்கள் பண்ணுறதை விட உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணும்போது தான் கிறிஸ்பாக அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம்.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்போ வந்து இந்த திருமணத்தை மீறிய ஒரு தொடர்பு ஆணுக்கு ஆணும் சரி பெண்ணும் சரி இப்போ கொஞ்சம் அதிகப்படியா இருக்கு. ஸோ அவங்களுடைய பார்ட்னரை வந்து அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் இல்லையா? கஷ்டப்பட்டு திருமணம் பண்றாங்க, அது காதல் திருமணமாக இருக்கட்டும் இல்லை அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது ஜோதிட ரீதியா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. அதாவது இது ஒன்றும் இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. முன்னாடி எல்லாம் ஒளிவு மறைவாக இருந்தது, இப்போ எல்லாம் வெளிச்சமாக எல்லாம் தெரியுது. அது ஒரு காமனான ஒரு விஷயமா ஆய் ஆக்கப்பட்டுருச்சு, சரிங்களா?
ம்
அப்படிங்கும்போது இது தப்பு ரைட்டுன்னு சொல்கிறதுக்கெலாம் யாருக்குமே கேலி கிண்டல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு ரெண்டாவது மேரேஜ் தான் நடக்கணும், அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரணும் அப்படின்னு இருந்தால் அந்த காலங்கள் வரும்போது கண்ணை கட்டிடுங்க. நீங்கள் எப்படி வேணால் நினைங்க, அவங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியான பின்னடைவு வந்தாலோ இல்லைன்னா அவங்க தொழில் மூலமாக தான் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஜனனகால ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க என்ன தான் பண்ணாலும் வரும். பட் ஆனால் அந்த அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய காலங்கள்னு வரும்போது அவங்க என்ன ச தவறுகளோ இல்லை அவங்க அதை என்ஜாய் பண்ணியிருந்தாலும் சரி, அதை ரசிச்சிருந்தாலும் சரி, அப்போ அதை விட்டு வெளியே வரக்கூடிய காலங்களில் விதியே அவங்கள பிரித்து விட்டுரும். இல்லை இதனால குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்கள் மூலமாக இந்த மாதிரி உண்மையாகவே அவங்க டெஸ்பரேட்டாக பண்ணுறாங்கன்னா கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில பூஜைகளை கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ, இதில் யாருமே பாகுபாடெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதுல ரெண்டு பேருமே சில தவறுகள் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நாங்கள் ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த மாதிரி அமைப்புகளில் இருந்ததுன்னா அவங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, கணவனாக இருக்கணும் இல்லை மனைவியாக இருக்கணும், அந்த பாதிப்புகள் அடைஞ்சவங்க வந்து அந்த பூஜைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக எது அந்த உறவுகள் வந்து கெடுக்குதோ அந்த உறவுக்கே அவங்களுக்கு பிடிக்காம அவங்களே அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லி நவுந்து போயிடுவாங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். அதுவும் அந்தந்த சாஸ்திரங்களில் உண்டு. அந்த தெய்வத்தை வழிபட வழிபடவே அந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம்.
நிச்சயமா நன்றி. ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுத்தீங்க. திருமண தடைக்காக பேசணும், திருமணத்தை தாண்டிய தொடர்புலேருந்து எப்படி வெளியில வரணும், அதுக்கு என்ன பரிகாரங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி செவ்வாய் புதன் வியாழன் நம்ம திருச்சி மலைக்கோட்டையில் நமக்கு அலுவலகம், மலைக்கோட்டை பக்கத்தில் ஆண்டாள் தெருவில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு நினச்சா மட்டும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நமக்கு Sree Tantric Astrology நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பங்கு பெறணும்னு நினச்சாலும் நம்ம இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இதில் நம்ம பஞ்சாங்க கேலண்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஸ்பெஷலைஸ் பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்படுறவங்க திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம். ஸ்பெஷல் ஆஃபராக நான் சொன்ன மாதிரி ஏன் என்கிட்ட நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம புதுயுகம் டிவி மூலமாக வந்து நீங்கள் என் என் மூலமாக நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்தா நீங்கள் வெளியூரில் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு இலவசமாகவே போஸ்டல் சார்ஜஸ் சார்ஜஸ் இல்லாமலே உங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி, நன்றி. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.